சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு மாதத்திலும் திதிகள் என்பது வரும். வளர்ப்பிறை திதிகள், தேய்பிறை திதிகள் என்று இரண்டு திதிகளாக இருக்கும். அந்த திதிகள் வரக்கூடிய கிழமையை பொறுத்து பலன்களும் மாறுபடும். அந்த வகையில் இன்றைய நாள் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்குரிய சப்தமி திதி. இதோடு சேர்ந்து நரசிம்மருக்கே உகந்ததான சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது. இப்படி பல மடங்கு பலன்களை ஒரே நாளில் தரக்கூடிய தினம்தான் இன்றைய நாள். அப்படிப்பட்ட விசேஷமான நாளான இன்று இந்த நரசிம்ம பெருமானின் ஒரு வரி எளிமையான மந்திரத்தை சொன்னால் வெளியே யாருக்கும் சொல்ல முடியாத கஷ்டங்கள் கூட இன்றோடு தீர்ந்துவிடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் சில நட்சத்திரங்களை மட்டும்தான் நாம் மகா நட்சத்திரம் என்று சொல்லுவோம். அந்த வரிசையில் சுவாதி நட்சத்திரம் ஒரு மகா நட்சத்திரம். அதனால்தான் இன்றைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய செயல், நாம் சொல்லக்கூடிய மந்திரம் அதிக அளவில் புண்ணியத்தையும் பலனையும் தரக்கூடும். அதே போல ஞாயிற்றுக்கிழமையுடன் சப்தமி திதி சேர்ந்து வந்திருக்கிறதால் சூரிய பகவானை முதலில் வணங்கிவிட்டு அதன் பிறகு நரசிம்ம பெருமானின் வழிபாட்டை நாம் செய்யும் பொழுது உடனடி பலன் கைமேல் கிடைக்கும். இன்று சூரிய பகவானின் வழிபாட்டை காலையிலோ அல்லது மாலையிலோ எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். மாடியின் மேலே சென்று அல்லது வீட்டிற்கு வெளியே சென்று சூரிய பகவானை நோக்கி இரு கரங்களை கூப்பி ஓம் சூர்யாய நமஹா என்று பதினெட்டு முறை சொல்லலாம். அதன் பிறகு மாலை நான்கரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக நரசிம்மரின் வழிபாட்டை செய்ய வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் ஒரு விளக்கை பெருமாளின் படத்திற்கு முன்பு ஏற்றுங்கள். அதன் பிறகு இனிப்பு பதார்த்தம் சர்க்கரையோ அல்லது சர்க்கரை கலந்த பால், சர்க்கரை பொங்கல் இதுபோல் எதுவாக இருந்தாலும் சரி பெருமாளுக்கு நிவேதனமாக வைத்துவிட்டு இந்த எளிமையான ஒரு வரி நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் நமோ பகவதே நாரசிம்ஹாய நமஹ. இந்த நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை பதினெட்டு முறையோ இருபத்தி எட்டு முறையோ அல்லது நூத்தி எட்டு முறையோ பக்தியோடு பாராயணம் செய்யுங்கள். அதன் பிறகு வீட்டில் இருக்கும் எளிமையான ஓரிரண்டு வாழைப்பழங்களையோ அல்லது அரிசியை தண்ணீரில் கலந்தோ பசுமாட்டிற்கு உணவாக அளியுங்கள்.
பசுமாடு வீட்டின் அருகில் இல்லாத பட்சத்தில் அரிசியை எறும்புகளுக்கு தானமாக கொடுங்கள். இதுபோல் இன்றைய தினம் நாம் செய்யும் அன்னதானம் நம் வீட்டில் நமது மனதில் யாருக்குமே வெளியில் கூட சொல்ல முடியாத அளவிற்கு இருக்கும் கஷ்டங்கள் கூட இன்றோடு தீர்ந்துவிடும். மிக மிக அரிதாக சுவாதி நட்சத்திரமும் பானு சப்தமியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த தினத்தில் அனைவருமே கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.